Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் கார்டுக்கு தலா ரூபாய் ஐயாயிரம் தீபாவளி நாளில் அறிவிக்கிறது தமிழக அரசு. இது தொடர்பான முழு விவரம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணி பண்ணுங்க. இது போன்ற தொடர் அப்டேட்டுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்மளுடைய வாட்ஸ்அப் மற்றும் டெலகிராம் குரூப் இருக்குது. ஸோ அதில் ஆட் ஆகிங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே வந்துடலாம். ரேஷன் கார்டுக்கு தலா ரூபாய் ஐயாயிரம் வந்து தீபாவளி நாளில் அறிவிக்கிறதா தமிழக அரசு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக அரசு வந்து பொங்கல் பண்டிகைக்காக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தலா ரூபாய் ஐயாயிரம் பரிசு தொகையாக வழங்க முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த அறிவிப்பு தீபாவளி அன்று வெளியிடப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. பரிசு தொகுப்பின் பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tamilnaduல சுமார் ரெண்டு கோடியே இருபது லட்சம் அரிசி அட்டைதாரர்களுக்கு ஆண்டுதோறும் பொங்கல் பரிசு வழங்கப்படுகிறது. சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிகளுக்கு மேல் திமுக வென்று ஆட்சியை தக்க வச்சு ஆளும் கட்சியாக திட்டமிட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக வாக்காளர்களை கவரும் வகையில் இந்த பரிசு தொகையை வழங்க அரசு பரிசீலித்து வருகிறது. மத்திய அரசின் அறிவிப்பும் மாநில அரசின் போட்டியும். சமீபத்தில் சுதந்திர தினத்தன்று பிரதமர் மோடி தீபாவளி நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய பரிசு காத்திருக்கிறது, அத்தியாவசிய பொருட்களுக்கான ஜிஎஸ்டி வரி குறைக்கப்படும் என்று அறிவித்திருந்தார். இந்த அறிவிப்புக்கு போட்டியாக தமிழக அரசு தனது பொங்கல் பரிசு அறிவிப்பை தீபாவளி நாளான அக்டோபரில் வெளியிட திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நிதி நிலைமைகள். இந்த திட்டத்தை செயல்படுத்த சுமார் பத்தாயிரம் கோடி தேவைப்படும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிதியை திரட்டுமாறு நிதித்துறைக்கு அரசு உத்தரவிட்டுள்ளது. இதற்காக தேவையற்ற செலவுகளை குறைத்து நிதி ஒதுக்கீட்டுக்கு வழிவகைகளை ஆராயுமாறு அறிவுறுத்தியுள்ளது. இந்த தகவல் குறித்து கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை அதிகாரி ஒருவர் கூறுகையில், பிரதமரின் அறிவிப்பு தற்போது பரவலாக பேசப்பட்டு வருகிறது. அதற்கு போட்டியாக தமிழக அரசின் பொங்கல் பரிசு அறிவி அறிவிப்பு தீபாவளி அன்று வெளியாகும். இதற்கான நிதி திரட்டும் பணிகள் நடைபெற்று வருகின்றது என தெரிவித்துள்ளார். இது அதிகாரப்பூர்வமற்ற தகவல். அரசின் இறுதி முடிவு மற்றும் அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்காக காத்திருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் இந்த அறிவிப்பு பற்றி நீங்கள் கமெண்ட்ல தெரிவிங்க. ஸோ தமிழக அரசு ஐயாயிரம் அறிவிக்குமா? இது மத்திய அரசுக்கு போட்டியாக அறிவிச்சிருக்காங்களா? இல்லை நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க தீபாவளிக்கு அப்படின்னு எல்லாரும் கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.